ஸ்டீஃபன் நெடும்பள்ளி அப்படிங்கிற குரேஷி அப்ரஹாமை பற்றின கதை தான் லூசிஃபர் டூ. ஆனால் இவங்க லூசிஃபர் டூவில் குரேஷி அப்ரஹாமை பற்றின கதை தான் எடுத்திருக்காங்களான்னு கேட்டால் அதுதான் இல்லை. மூணு மணி நேரம் இந்த படத்தை போட்டு இழு இழு இழுன்னு இழுத்துருக்காங்க. அதில் குரேஷி ஆப்ரஹாம்ங்கிற ஸ்டீஃபனை பற்றி முழுசாக சொன்னாங்களான்னு கேட்டால் அதுவும் இல்லை. இவங்க போகிற போக்க பார்த்தா தேர்டு பார்ட்லேயும் குரேஷி ஆப்ரஹாமோட முழு கதையும் சொல்ல மாட்டாங்க போல இருக்குது. இப்போ தான் குரேஷி ஆப்ரஹாம் யாருங்கிறதே ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த படம் ஓடுனா ஒருவேளை லூசிஃபர் த்ரீ வந்து அதில் குரேஷி ஆப்ரஹாமோட மொத்த ஸ்டோரியும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை யூகம் யூகம் கரெக்டாக இருந்து இந்த எம்புரான் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றால் லூசிஃபர் த்ரீலேயும் குரேஷி ஆப்ரஹாமை பற்றி முழுசாக சொல்ல மாட்டாங்க. இவங்க நல்லா எடுத்திருக்காங்க படம். ஆனால் செகண்ட் பார்ட்டில் எந்த சொல்ல வந்தாங்களோ அதை முழுசாக சொன்னாங்களான்னு கேட்டால் அங்கே தான் கதையோட ட்விஸ்டே இருக்குது, சொல்லலை.